சிம்பிளான ரொம்ப ஈஸியான முருங்கைக்காய் கிரேவி. கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், இது கூடவே ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வேகிறதுக்கு அளவுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி விட்டுட்டு இதை வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.